நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என்ற பாரதியார் பாடலின் பின்னால் ஒளிந்துள்ள ஆன்மீக மறைபொருள் விளக்கம் என்ன? கானல் நீர், வெள்ளிக்காசு, சினிமா, தங்க நகை இந்த நான்கையும் வைத்துக்கொண்டு தாயுமானவர், திருமூலர், திருவள்ளுவர் போன்ற சமய பெரியவர்கள் விளக்கும் ஆன்ம தத்துவம் என்ன? முந்தைய காணொளியில் ஜகத் தோன்றும் போதே சொரூப தரிசனம் உண்டாகாதா என்ற கேள்விக்கு பகவான் ரமணர் உண்டாகாது என்று பதில் அளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக பக்தர் ஏன் என்று கேள்வி கேட்கிறார். ஜகத் தோன்றும் போதே சொரூப தரிசனம் ஏன் உண்டாகாது என்ற அந்த கேள்விக்கு ரமணர் சொல்லுகின்ற பதில், கற்பிதமான சர்ப்ப ஞானம் போனால் ஒழிய அதிஷ்டான ரஜ்ஜு ஞானம் உண்டாகாது. அதுபோல கற்பிதமான ஜெக திருஷ்டி நீங்கினால் ஒழிய அதிஷ்டான சொரூப தரிசனம் உண்டாகாது. ஒரு குழந்தை அப்பா கிட்ட அழுதுகிட்டே போச்சு. அப்பா அங்க பாம்பு இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அப்பா சொன்னார், அது பாம்பு இல்லப்பா, அது சாதாரண கயிறு. குழந்தை அதை ஏத்துக்கல, தொடர்ந்து பயப்பட்டது. அந்த கயிறு மேல அப்பா லைட் அடிச்சார். குழந்தைய பக்கத்துல தூக்கி கொண்டு போய் காமிச்சார். அப்பா தான் காலால கயிறை மிதிச்சு காட்டினார். பாரு, இது வெறும் கயிறு அப்படின்னார். அப்புறமா கையில எடுத்து காமிச்சார். இதை பார்த்த குழந்தைக்கு இது கயிறு என்று புரிந்து விட்டது. பயம் போய்விட்டது. சிரித்துக்கொண்டே அந்த கயிற்றை எடுத்து விளையாட ஆரம்பித்தது. சாதாரண கயிற்றை தவறுதலாக பாம்பு இருப்பதாக கற்பிதம் பண்ணி கொண்டது குழந்தை. அது பாம்பு என்ற தவறான ஞானம் போனால் ஒழிய அது வெறும் கயிறு என்கிற உண்மை ஞானம் உண்டாகாது. அனைத்துமாக இருக்கிற இறைவன் ஜகத்தாகவும் இருக்கிறார். ஜகத் வேறு, ஈஸ்வரன் வேறு கிடையாது. ஜகத் வேறு, ஆத்மா வேறு அல்ல. அது பாம்பு என்ற தவறான பார்வை நீங்கினால்தான் அது கயிறு என்ற உண்மையின் தரிசனம், சரியான பார்வை உண்டாகும். அதை போல இது உலகம் என்கின்ற தவறான ஜெக திருஷ்டி நீங்கினால் ஒழிய உண்மையாகிய சொரூப தரிசனம், ஆத்ம தரிசனம் உண்டாகாது. ஹைவேஸ்ல டிரைவ் பண்ணும்போது தூரத்துல ரோட்ல தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தென்படும். அது வெறும் காணல் நீர் என்று புரிந்து கொண்டால் காணல் நீரின் பின்னணியில் இருக்கின்ற ரோடு, சாலை புலப்படும். காணல் நீர் என்ற மாய திருஷ்டி விலகிய பிறகு சாலை என்கிற உண்மை சொரூபம் புலப்படும். உச்சி வெயில்ல கடற்கரையில நடக்கும்போது மினுமினுப்பாக வெள்ளி காசு கிடப்பது போல தோன்றும். பக்கத்துல போய் பார்க்கும்போதுதான் தெரியும் அது வெள்ளி காசு அல்ல, அது சாதாரண சிப்பி, கிளிஞ்சல் என்று. வெள்ளி காசு என்ற மாய திருஷ்டி விலகிய பிறகு கிளிஞ்சல், சிப்பி என்கின்ற உண்மை சொரூபம் புலப்படும். சினிமா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்போது அதுலயே நாம லைக்க ஆரம்பிச்சிருவோம். கதையை பார்த்து உணர்ச்சி வசப்படுவோம். அது வெறும் ஸ்கிரீன் தான் அப்படின்னு, அது மேல லைட்டை ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்றதை நாம மறந்துடுவோம். சினிமா என்ற மாய திருஷ்டி விலகிய பிறகு ஸ்கிரீன் என்கின்ற உண்மை சொரூபம் புலப்படும். ஒரு நகையை பார்க்கும்போது அதன் வேலைப்பாடு காரணமா அது கண்ணை கவருகின்ற வளையலாகவும் செயினாகவும் தோன்றுமே தவிர அதற்கெல்லாம் மூலமாகிய தங்கம் புலப்படாது. இதைத்தான் திருமூலர் சொல்வார், பொன்னை மறைத்தது பொன் அணி பூடணம், பொன்னில் மறைந்தது பொன் அணி பூடணம், தன்னை மறைத்தது தன் கரணங்களாம், தன்னில் மறைந்தது தன் கரணங்களே. பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களின் கவர்ச்சி அதன் மூலமாகிய பொன்னை மறைத்து விடுகிறது. அதை போல கரணங்களால் நாம் காண்கின்ற உலகம் நமது சுய சொரூபமாகிய ஆத்மாவை, பிரம்மத்தை மறைத்து விடுகிறது. ஜெக திருஷ்டியானது நிலையற்ற உலகப் பொருட்களை கவர்ச்சிகரமானதாக காட்டி அதன் பின்னாலேயே நம்மை ஓடவிட்டு வாழ்க்கையை வீணாக கழிய வைத்து விடுகிறது. நிலையற்ற பொருட்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலையான பொருள் எது, மெய்ப்பொருள் எது என்ற தேடல் வரவிடாமல் தடுப்பது ஜெகதிருஷ்டி. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார், பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு என்று சொல்கின்றார். உண்மையில பொருள் அற்றவைகளை, மெய்ப்பொருள் அல்லாதவைகளை பொருளாக கருதி உணர்கின்ற மயக்கத்தினால் மீண்டும் மீண்டும் பிறவி துன்பம் வந்து கொண்டிருக்கிறது. பிறவி தலையிலிருந்து விடுபட ஜெகத் திருஷ்டி என்கிற ஒன்றை பிரிதொன்றாக பார்க்கிற மயக்க பார்வை, மருள் கொண்ட பார்வை விலக வேண்டும். இருப்பது ஒன்றே, அது பிரம்மம், அதுவே மெய்ப்பொருள். அந்த ஒன்றுதான் பலவாக தோற்றமளிக்கிறது. மெய்ப்பொருளாகிய பிரம்மம் தான் உலகமாகவும் உலகப் பொருட்களாகவும் உயிரினங்களாகவும் மனிதர்களாகவும் நீங்களாகவும் நானாகவும் மாய தோற்றத்தில் இருக்கிறது. எப்படி இந்த மாய தோற்றம் வந்தது? பூரண அமைதி கொண்ட சுத்தவெளி மெய்ப்பொருள் அழுத்த விசையால் அதிர்ந்து ஆகாசமாகின்றது. ஆகாய அணுக்கள் நெருங்கி வாயு ஆகிறது. வாயுவின் நெருக்கம் வெப்பமாகிறது. வெப்பம் குளிர்ந்து திரவமாகிறது. திரவ அணுக்கள் கூடி திடப்பொருளாகிறது. திடப்பொருட்கள் மீண்டும் விரிந்து திரவமாகின்றது. திரவம் மீண்டும் வெப்பமாகின்றது. வெப்பம் மீண்டும் வாயு ஆகின்றது. வாயு மீண்டும் ஆகாயமாகின்றது. ஆகாயத்தில் இருந்து அதிர்வு பூரண அமைதி கொள்கிறது. காலம் காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. காலத்தை கடந்த ஒன்று இதை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக பிரம்மம் தான் ஐம்பூதங்களாக தன்மாற்றம் பெற்றுள்ளது. ஐம்பூதங்களும் அணுக்களின் கூட்டமே. உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் உயிரினங்களும் அணுக்களின் கூட்டமே, ஐம்பூத கலவையே. அணுக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சியை நாம் பொருட்களாக பார்க்கிறோம். கம்ப்யூட்டர்ல ஒரு இமேஜ், ஒரு பிக்சரை பார்க்கிறோம். அதை ரொம்ப பெருசா ஜூம் பண்ணும்போது புள்ளி புள்ளியா தெரியும். அந்த புள்ளிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல சேரும்போது அது ஒரு இமேஜா தெரியுது. புள்ளிகளின் கூட்டம் இடம் மாறினால் அது வேறொரு இமேஜ் ஆயிடும். அணுக்களின் கூட்டம் ஐம்பூத கலவையாக ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இருக்கும்போது அது ஒரு பொருளாகவும், அந்த விகிதம் மாறும்போது இன்னொரு பொருளாகவும் தோற்றமளிக்கும். பொருட்களாக தோன்றுவது அணுக்கள் கூடுகின்ற ஒரு நிகழ்ச்சி. ஒரு ஆடிட்டோரியம் இருக்கு. ஒரு நிகழ்ச்சியின் போது பலரும் ஒன்று கூடி கூட்டமாக இருப்பாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதும் கூட்டம் கலைஞ்சு போயிடும். நாளைக்கு இன்னொரு நிகழ்ச்சிக்கு இன்னொரு கூட்டம் கூடும். எப்படி மனிதர்கள் கூட்டமாக கூடுவது ஒரு நிகழ்ச்சியோ, அதை போல அணுக்களும் ஐம்பூதங்களும் கூடுவதும் கலைவதும் ஒரு நிகழ்ச்சியே. அதை பொருள் என்று நாம் பார்ப்பது ஒருவித தோற்ற மயக்கமே. இதை பத்தி கொஞ்சம் விரிவா சிந்திக்கலாம். ஒரு மாமரத்துல பூ ஒண்ணு பூத்து நிக்குது. அந்த பூல இருக்கிற அணுக்கள் தன்மாற்றம் பெற்று பிஞ்சாக காயாக மரத்துல நிக்குது. அந்த காய் மேலும் தன்மாற்றம் பெற்று பழமாக மாறுது. அந்த பழத்தில் உள்ள சில அணுக்கள் தன்மாற்றம் பெற்று புழுவாக மாறி ஊர்ந்து நடக்கிறது. ஊர்ந்து நடக்கின்ற அந்த புழு மேலும் தன்மாற்றம் பெற்று வண்டாக பறக்கிறது. எப்படி பிக்சல் டாட்ஸ் மாறும்போது இமேஜஸ் மாறுதோ அதை போல அணுக்கள் கூட்டம் மாறும்போது பூவாக தோன்றியது காயாக பழமாக தோன்றுகிறது. பூவாக காயாக பழமாக மரத்தில் நின்ற அணுக்களின் கூட்டம் வடிவை மாற்றி ஊர்ந்து நடக்கின்ற புழுவாகிறது. ஊர்ந்து நடக்கிற புழு பறக்கிற வண்டாகிறது. ஒரே அணுக்களின் கூட்டம் முதலில் பூவாக நின்றது, அடுத்து புழுவாக ஊர்ந்து நடந்தது, அதற்கடுத்து மேலும் மாறி வண்டாக பறந்தது. இதைத்தான் பாரதியார் நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ என்று சொல்கின்றார். இப்படி அணுக்களின் கூட்டம், ஐம்பூத கலவையின் கூட்டம் பொருளாக தோற்ற மயக்கத்தை உண்டு பண்ணுவதை அற்ப மாயைகள் என்கிறார் பாரதியார். வெறும் காட்சி பிழை என்கிறார். இப்படி மாறிக்கொண்டிருக்கின்ற அணுக்களின் கூட்டத்தை பொருளாக பார்க்காமல் ஒரு தற்காலிக நிகழ்ச்சியாக பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வரும் என்பது நமது மனதிற்கு புலப்படும். அதனால் பொருள் பற்று மனதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். நாளடைவில் மனது அடுத்த கட்டத்திற்கு நகரும். இப்படி மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையில்லாத பொருட்களுக்கு பின்னால் இருக்கின்ற நிலையான பொருள் எது என்ற தேடல் வரும். தேடலின் வழியாக ஞானம் வரும். தாயுமானவர் சொல்வார், மாதர் பொன் புவி மயக்கத்தில் ஆளும் இந்த மயக்கத்தை அறுக்க எனக்கு எந்தை மெய்ஞான எழில்வாள் கொடுத்தார். ஜெக திருஷ்டியைத்தான் தாயுமானவர் புவி மயக்கம் என்று குறிப்பிடுகின்றார். ஜெக திருஷ்டியை, புவி மயக்கத்தை, மருள் பார்வையை ஞானம் என்கின்ற அருள் பார்வை கொண்டு அறுப்போம். ஞானத்தின் வழி நடப்போம். கற்பிதமான ஜெக திருஷ்டியை நீக்குவோம். அதிஷ்டான சொரூப தரிசனத்தை பெறுவோம். Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.